கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மளை என்ன செய்யாதா? வெட்கப்படுத்தாது. தேவன் நம்மளை மன்னிக்க சொல்லி இருக்கிறார் இல்லையா? அன்பை காட்ட சொல்லி இருக்கிறார். அதுவும் எப்படிப்பட்ட அன்பு தெரியுமா? ஒருத்தங்க ஒரு கன்னத்துல அரைஞ்சா நம்ம என்ன செய்யணுமா? இன்னொரு கன்னத்தை காண்பிக்க வேண்டும். 1 மைல் தூரம் கூப்பிட்டா எவ்வளவு தூரம் போகணுமா? 2 மைல் தூரம் போகணுமா? ஒரு ஆடையை கேட்டால் எத்தனை ஆடை கொடுக்கணுமா? 2 ஆடை கொடுக்க வேண்டும். நமக்கு உடனே நம்ம சிந்தனையில வர்றது என்ன வரும் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு இதெல்லாம் ஒத்து வருமா? அது பிராக்டிக்கலா நடைமுறையில அது என்ன செய்யாது? ஒத்து வராது. இப்ப கலிகாலமாச்சு, நம்ம உரிமையை நாம தான் என்ன செய்யணும்? கேட்கணும். நமக்கு அடுத்தவன் பொருள்லாம் வேண்டாம், நம்ம பொருளை நாம தான் என்ன செய்யணும்? பாதுகாக்கணும். இது மனித இயல்பு. சாத்தான் கொடுக்கின்ற வஞ்சனை. ஏன் தெரியுமா? சாத்தானை எதிர்க்கிற ஆயுதங்களில் மிக பெரிய ஆயுதம் தேவ அன்பு. நம்ம இன்னொரு கன்னத்தை காண்பிக்கும் போது நாம செயல்படாம யுத்தத்தை யார் கையில தூக்கி கொடுக்கிறோம்? கர்த்தர் கையில கொடுக்கிறோம். ஒரு வசனம் சொல்லுது, கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் எப்படிப்பட்டவரா? யுத்தத்தில் வல்லவர். அவர் பராக்கிரமம் மிகுந்தவர். யுத்தத்தை அவர் செஞ்சா நல்லா இருக்குமா? நாம செஞ்சா நல்லா இருக்குமா? நாம செய்யறதை விட அவர் செய்யறதுதான் எப்படி இருக்கும்? சிறந்ததா இருக்கும். ஆனா நம்மள அநேகர் என்ன செய்யறோம்னா, யுத்தத்தை யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனாலதான் மனபாரம், அதனாலதான் சோர்வு, அதனாலதான் கவலை, அதனாலதான் படுத்தா என்ன செய்ய வரமாட்டேங்குது? தூக்கம் வர்றது இல்லை. ஏன்னா யுத்தத்தை யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யுத்தம் செய்யறவங்களுக்கு தான் அந்த திட்டம் போடுற வேலையும் இருக்கும். இதுல நான் என்ன செய்யணும், அதுல நான் என்ன செய்யணும், இது இப்படி வந்தா நான் எப்படி பண்ணணும்? ஏன்னா யுத்தத்தை யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். யுத்தத்தை கர்த்தர் கையில கொடுக்கும் போது திட்டம் யாருடையது? கர்த்தருடையது. நாம என்ன செய்யலாம்? சும்மா இருக்கலாம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
நீங்க ஒரு கன்னத்தை உங்களை அடிக்கும் பொழுது மறு கன்னத்தை அவர் காண்பிக்க சொல்றது ஏமாந்து போறதுக்கு இல்ல, தேவனை செயல்படுறதுக்கு அவர் என்ன செய்யறாரு? வழிவிட சொல்லுகிறார். தேவன் செயல்படுகின்ற இடம் அதுதான். தேவன் செயல்படுற இடம் அதுதான் தெரிஞ்சது அப்படின்னா நம்மள எத்தனை பேர் அதுல எளிதா அவர் கையில நம்ம தூக்கி கொடுக்க முடியும் இல்லையா? இந்த சத்தியத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா யுத்தத்தை அவர் செய்ய அனுமதி கொடுத்துட்டு நீங்க என்ன செய்யலாம்? அவருடைய பலத்தை பிடித்து கொண்டு நிற்கலாம். எளிதாக அதுல மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீங்க என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். வாசிக்கலாம் ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால். நம்முடைய இயல்புல அவர் அதை என்ன செய்ய சொல்லல? செய்ய சொல்லல. அவருடைய இயல்பை நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். இந்த தேவ அன்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா, நாம எல்லாருமே பாவிகளாய் இருக்கும்போது நம்மை தேடி வந்து நமக்காக ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்ட அன்பு. மறுபடி சொல்றேன், நம்மெல்லாம் நல்லவர்கள் என்பதற்காக இல்லை. ரோமர் 5வது அதிகாரம் சொல்லுது, நாமெல்லாம் பலனற்றவர்களா இருக்கும்போது, நம்மெல்லாம் அவருக்கு எதிரிகளா இருக்கும்போது, நம்மெல்லாம் பாவிகளா இருக்கும்போது நம்மளை தேடி வந்தாரா. நாமெல்லாம் எப்போ மன்னிப்பு கொடுப்போம்? அந்த மன்னிப்பை பெறுகிறதுக்கு அவங்களுக்கு தகுதியா இருந்தாதான் என்ன செய்வோம்? மன்னிப்பு கொடுப்போம். இது மனித இயல்பு. ஆனா தேவன் அப்படி மன்னிப்பை கொடுக்கல. நம்ம எல்லாம் எப்படி இருந்தோமா? அவருக்கு எதிரிகளாக இருந்தோமா. அந்த கிருபையை பெற்றுக்கொள்றதுக்கு நமக்கு தகுதியே கிடையாது. அதனாலதான் அதுக்கு பேர் என்னது? கிருபை. பாவிகளா இருக்கும் போதே நமக்காக அவர் ஜீவனை கொடுத்த அன்பு. சிலுவையில் அவரை அறைந்தவர்களையும், பிதாவே இவர்களுக்கு இதை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு சொல்லி அங்கு அவரை குத்தியவர்களுக்காகவும் மரணத்தை சந்தித்த அன்பு. அந்த அன்பு எங்க ஊற்றப்பட்டிருக்குதா? நம்முடைய இருதயத்துல. நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா இந்த அன்பு உங்களுக்குள்ளதான் இருக்கு. நீங்க எப்போ ரட்சிப்பை பெற்றுக்கொண்டீங்களோ உங்க ஆவியில நீங்க ஒரு புதிய சிருஷ்டியா மாற்றப்பட்டிருக்கிறீங்க. அந்த ஆவியில தேவனுடைய அதே அன்பு, அதுல கொஞ்சத்தை மட்டும் எடுத்து நமக்கு என்ன செய்யல, தரல.
அதே அன்பு, அதே அளவு, அவர்கிட்ட என்ன அன்பு இருக்கிறதோ அதே இயல்பு எங்க கொடுக்கப்பட்டிருக்குதா? நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அன்போட இயல்புகளை நீங்க குறிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒரு அன்பு. எடுத்து வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 4, 5, 6, 7.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இறுமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும்.
அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. தேவ அன்போட இயல்பு என்னதான்? நீடிய சாந்தமா. நான் இன்னும் எவ்வளவு நாள் தான் இதை பொறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அன்பு என்ன செய்யாதா? சொல்லாது. நம்ம சூழ்நிலைகள்ல எத்தனை தடவை இந்த எண்ணங்களுக்கு நம்ம இடம் கொடுக்கிறோம்? பொறுமைக்கும் ஒரு அளவு உண்டு இல்லையா? நான் எவ்வளவு நாள் தான் இதை பொறுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம தேவ அன்புல இல்ல, யார் அன்புல இருந்துகிட்டு இருக்கோம்? நம்ம பலத்துல நம்ம அன்புல என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. இந்த அன்போட விசேஷம் என்ன அப்படின்னா, அது எதிரில் இருப்பவர்களின் இயல்பை பார்க்கும். நம்முடைய பார்வையில் அது என்ன செய்யாது? பார்க்காது. எனக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குதே, எனக்கு இப்படி ஒரு துரோகம் நடந்திருக்குதே, நான் இந்த இடத்துல எனக்கு ஒரு கஷ்டம் ஒரு தீங்கு நடந்திருக்குதே அப்படின்னு சொல்லி நம்முடைய பகுதியை அது என்ன செய்யாதா? பார்க்காதா. எதிரில் இருப்பவர்களுடைய இயல்பை அது என்ன செய்யுமா? பார்க்கும். தேவ அன்பு அப்படிதான் பார்க்கும். ஏனென்றால் தேவன் அப்படிதான் நம்மளை என்ன செய்தார்? பார்த்தார். நியாயமாக இந்த ரட்சிப்பை நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல நாம என்ன செய்யல? இல்ல. எல்லாருமே ஆவியில ஒரு மரித்த நிலைமையில தான் இருந்தோம். தேவனை பிரியப்படுத்தக்கூடிய இயல்பிலே நாம கிடையாது. ஆவியில் மரித்த நிலைமை என்பது சாத்தானுடைய இயல்பை நாம என்ன செஞ்சிருந்தோம்? பெற்றுக்கொண்டிருந்தோம். அவனுடைய இயல்பை நம்ம பெற்றிருக்கும் போது தேவனை எப்படி நாம பிரியப்படுத்த முடியும்? இந்த இடத்துல தேவன் நம்மிடம் எதை பார்த்து இந்த ரட்சிப்பை கொடுத்தார்? எதை பார்த்து அவர் நம்மை தேடி வந்தார்? அவர் எதை பார்த்தார் அப்படின்னா, நம்மை நாமே மீட்கக்கூடிய இடத்தில் மனிதன் இல்லை.
அவனுடைய இயல்பு இன்னொரு இயல்புக்கு சென்று விட்டது. அவனை மீட்பதற்கு என்னுடைய உதவி தேவை என்று நம்முடைய இயல்புல இருந்து அவர் என்ன செஞ்சாரா? பார்த்தார். அதே அன்பு எங்க கொடுக்கப்பட்டிருக்குதா? நமக்குள்ள ஊற்றப்பட்டிருக்கு. இன்னைக்கு உங்களை எதிர்த்து பல மனிதர்கள் இருக்கலாம், பலரால நீங்க காயப்பட்டு நிற்கலாம், பலரால நீங்க வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அவர்களுடைய இயல்பிலிருந்து பார்க்கக்கூடிய அன்பு நமக்குள்ள என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. Praise the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.